இந்தியாவில் உள்ள சீர்மரபினர் சமுதாய மக்களுக்கு டிஎன்டி சான்றிதழ் பெறவே தேர்தலில் போட்டியிடுகின்றேன். உசிலம்பட்டி அருகே கிராமம் கிராமமாக மந்தை பிரச்சாரத்தில் கலக்கும் சுயேட்சை வேட்பாளர் தியாகராஜன் பேட்டி. தமிழகத்தில் வருகின்ற 19ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. இதற்காக ஒவ்வொரு கட்சிகளும் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டு தீவிர பிரச்சாரம் நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் தேனி நாடாளுமன்ற தொகுதி சுயேட்சை வேட்பாளராக மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியை சேர்ந்த அனைத்து கள்ளர் கூட்டமைப்பை சேர்ந்த தியாகராஜன் போட்டியிடுகின்றார். தேர்தல் ஆணையத்தால் தனக்கு ஒதுக்கப்பட்ட கிரிக்கெட் பேட் சின்னத்துடன் துண்டு பிரசுரங்கள் அடித்து கிராமம் கிராமமாக சென்று மந்தையில் அமர்ந்திருப்பவர்களிடம் டிஎன்டி சான்றிதழ் என்றால் என்ன, அது பெறுவதன் அவசியம் குறித்து மக்களிடம் விளக்கி தனக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைத்தால் டிஎன்டி சான்றிதழ் நிச்சயம் பெற்றுத் தருவேன் என கூறி வாக்கு சேகரித்து வருகின்றார். அவருடைய மந்தை பிரச்சாரம் கிராம மக்களின் கவனத்தை வெகுவாக ஈர்த்துள்ளது. மேலும் கூட்டமாக அமர்ந்திருக்கும் பெண்களிடமும் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்து வருகின்றார். உசிலம்பட்டி அருகே தும்மக்குண்டு கிராமத்தில் கிராம மக்களிடம் வாக்கு சேகரித்துக் கொண்டிருந்த தியாகராஜன் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: இந்த பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை டிஎன்ஏ சான்றிதழ். அந்த டிஎன்டி ஒற்றை சான்றிதழை பெற்றுத் தருவதில் இன்றைய அரசாங்கமும் நம்முறைப்படுத்தக்கூடிய அரசாணையை வெளியிடாமல் நாடகமாக ஒரு அரசாணை வெளியிட்டுள்ளனர். இந்த பகுதி ஆதரவோடு தேனி பாராளுமன்ற தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுகின்றேன். என்னுடைய வாக்குறுதி பற்றி மக்களுக்கு தெரியும். பொய்யான வாக்குறுதிகளை தந்து நாடகமாடும் அரசியல்வாதிகளுக்கு அப்பாற்பட்டு மக்களின் முழுமையான கோரிக்கையான டிஎன்டி ஒற்றை சான்றிதழ் மட்டுமல்லாது இந்தியாவில் வாழும் சீர் மரபினருக்கு அந்தந்த மாநிலங்களிலேயே அரசு டிஎன்டி ஒற்றை சான்றிதழ் வழங்க வேண்டும் என தேர்தல் வாக்குறுதியாக அளித்துள்ளேன். இப்பகுதி மக்களும் எனக்கு ஆதரவு கண்டிப்பாக தருவார்கள், என்னை வெற்றி பெற செய்வார்கள் என நம்புகிறேன் என கூறினார். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி செய்தியாளர் சங்கர்நாத்.
டெல்லி போகணுமுக்கா, அதனால உறுதியா போட்டிருக்கேன்.
சரிப்பா. சரிம்மா.
இருந்தாலும் பேட்டு சின்னத்துல ஓட்டை போட்டு ஜெயிக்க வச்சு டெல்லிக்கு அனுப்பணும், பாராளுமன்றத்துக்கு அனுப்பணும் சாமி.
ஓட்டு போட்டுருப்பா, மறந்துடாம. ஆமா.
ஆமா, பேட்டு சின்னத்தை போடனே இன்னையில இருந்து பிரச்சாரம் ஆரம்பிக்கிறான். ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு.
என்ன வந்துருச்சு? 13வது.
தேனி பாராளுமன்ற தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக மக்களுக்காக இந்த முறை கிரிக்கெட் பேட் சின்னத்துல போட்டிடுறேன். தேனி பாராளுமன்றத்தில் பெரும்பான்மையான மக்கள் சீர்மரபின மக்களா இருக்காங்க. இவருடைய நீண்ட நாள் கோரிக்கை வந்து என்னன்னா, டிஎன்டி சாதி சான்றிதழ் முழுமையான சான்றிதழ் வழங்கணும். இப்ப இரட்டை சாதி சான்றிதழ் வழங்கியிருக்காங்க. அந்த ஒற்றை சாதி சான்றிதழ் வழங்க சொல்லி பல முறை போராட்டம் பண்ணி பல போராட்டம் கண்டா கூட இப்ப தேர்தல் அறிவிக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தமிழக முதல்வர் ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க. அது ஒரு அரசாணை, முழுமையான அரசாணை வெளியிடல.
இதுபோக இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த மக்கள் அதிகாரத்துல, அதாவது இந்த பகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை இது மட்டும் கிடையாது. இங்க இருக்க 58 கால்வாய் பிரச்சனையா இருக்கட்டும், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கள்ளர் பள்ளியுடைய வந்து பாத்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையை இணைச்சதுனால நிறைய பிள்ளைங்க, எங்க பிள்ளைகள்லாம் படிச்ச பிள்ளைங்க கள்ளர் பள்ளியில வந்து கள்ளர்களை நியமிக்கின்ற அரசு ஆணையை தடுத்து கெடுத்து இன்னைக்கு படிச்ச வாத்தியார் வேலைக்கு போக முடியாது எத்தனை பேர் இருக்காங்க. ஆனா பள்ளிகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் பற்றாக்குறை இருக்கு. அதே மாதிரி 58 கால்வாய் திறக்க தண்ணி திறக்கிறதுக்கு நிரந்தர அரசு ஆணை இல்ல. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 10.5 இடஒதுக்கீடுல ஜாதி வாரி கணக்கெடுக்காம ஒரு குறிப்பிட்ட ஜாதி கொடுக்கறது எங்களுக்கு ஏகப்பட்ட ஏமாற்றங்கள். தேர்தல் என்ப வர்ற நேரத்தில் மட்டும் நாடகமா நடத்துறதுக்கான சூழ்நிலை மட்டும்தான் இப்ப தற்போது தமிழக முதல்வர் வந்து டிஎன்டி ஒற்றை சாதி சான்றிதழ் கொடுக்கறதுக்கு முழுமையான அரசாணை வெளியிடல. இந்த சூழ்நிலையில இந்த பகுதி மக்களுடைய அடிப்படையான கோரிக்கையான அடிப்படை கோரிக்கைகளை வலியுறுத்தி தேர்தல் களத்துல இன்னைக்கு தேனி பாராளுமன்றத்துல சுயேட்சை வேட்பாளராக மக்களோட மக்களா மக்கள் கூட்டணியாக இந்த தேர்தல் களம் காணுகிறேன். பல எதிர்ப்புகள் இன்னல்கள் இடைஞ்சல் இருந்தாலும் மக்களுடைய ஆதரவுக்கின்ற தைரியத்திலும் மக்கள் கொடுக்கிற வரவேற்பிலும் 35 தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்திருக்கேன். இந்த 35 தேர்தல் வாக்குறுதிகளும் இதுவரை இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள், தேசிய கட்சி எந்தமே ஒரு தேர்தல் அறிக்கை முழுமையா கொடுக்கல. இந்த தேர்தல் அறிக்கை என்பது நடைமுறை சாத்தியமான தேர்தல் அறிக்கை. அப்படிப்பட்ட தேர்தல் அறிக்கையோட இன்னைக்கு தேர்தல் களத்துல பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல முழுமையா மக்களுடைய வரவேற்பு, எங்க போனாலும் மக்கள் அதிருப்தியில் இருக்காங்க. ஏற்கனவே போட்டு போட்டு ஒருத்தன் கூட வரமாட்டேன்றாப்பா, எவன் ஜெயிக்கிறா எவன் எம்பி எவன் தெரியாம இருக்காங்கன்ற மன ஒரு அதிருப்தி இருக்காங்க. எனக்கு நல்ல வரவேற்பு கொடுக்குறாங்க. இங்க இருக்கக்கூடிய 6 சட்டமன்றத்துல குறிப்பா வந்து 1788 பூத்து இருக்கக்கூடிய இந்த தொகுதியில, இந்த தேனி பாராளுமன்றத்துல பெரும்பான்மையான தொகுதியில இப்ப பூத்து கமிட்டியில பூத் ஆபீஸ்ல அதிகப்படியான வாக்குகள் பேட்டு சின்னத்துல தான் போடுன்ற ஒரு உறுதியோட மக்கள் இருக்கனால மிகுந்த மகிழ்ச்சியோடு மக்களுக்கு சேவை ஆற்றுவதில் இந்த முறை களம் காண்பதில் மிக தெளிவாகவும் மக்களுக்கான போராட்ட களத்தை டெல்லி பாராளுமன்றத்தில் பாமரனின் குரல் வந்து பாராளுமன்றத்தில் ஒலிக்கின்ற நோக்கத்தோடு களமிறங்கி பேட்டு சின்னத்தில் நிற்கிறேன். நிச்சயமா வெற்றி பெறுவேன். அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவேன். என்னுடைய வெற்றி என்பது இங்க இருக்கக்கூடிய பெரும் கொண்ட பெரும் திராவிட கட்சி, தேசிய கட்சிகளுக்கு பெரும் அதிர்ச்சியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும் என்பது உறுதியாக மக்களுடைய ஆதரவு மூலமாக இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.